என்ன ஒருத்தனை ஸ்கூல் கொண்டு விட எத்தனை பேர் உட்காந்துருக்கீங்களா?
ஆமா, 3 பேர்.
ஆ ஏன் சிவா
அஸ்வினியும் உன்னையும்.
கொண்டு ஸ்கூலில் ஒன்றுமா? ஆ சரி சரி, போயிட்டு வாங்க. நான் வேலைக்கு போயிட்டு திரும்ப வந்துட்டேங்க.
ஏய், ஃபர்ஸ்ட் என்ன பண்ண?
இவங்க பஸ் ஏற்றி விட எல்லாம் நிற்கிறாங்களா?
தலைய அடிச்சாலும் அடிக்கிறாங்களா?
இருங்க, இங்கே பஸ் ஏற்றி விட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம்.
மிஸ் அடிக்கிறாங்களா?
போயிட்டு அங்கே போய் கன்டினியூ பண்ணுறேன். ஏன் வேலை இல்லை, ஏன் திரும்பி வந்தால் என்னங்கிறத சொல்கிறேன். வந்து கிளம்பி வந்து இங்கே வந்து நகை வெட்டி விட்றாங்க மேடம் ரோட்டில் வந்துட்டு.
அவன் தான் பார்த்தான்.
ஆ நீ பேச சாதாரணமாகவே கேட்காது.
இவ்வளோ தூரம் வலிக்குதா சிவன்? புடிச்சு புடுங்கி விட்டுட்டான் அதிகமா.
சரி, வேலை தான் இல்லையேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து தோட்டத்தில் செடி வச்சிட்ருக்கேங்க. ஏற்கனவே வந்து ஒரு 16 பலாக்கன்று முளைய வச்சுருந்தேன். ஒரு 3 மாங்கன்று இது வந்து ஈரோட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. மாவு மாதிரி இருக்கும், அதனால் அதெல்லாம் போட்டு முளைய வச்சிருந்தேன். அதெல்லாம் பேக் பண்ணி முடிக்கணுங்க. அதனால தான் காலையில இந்த வேலையை செய்யலாம்னு செஞ்சிட்ருக்கேன். அடுத்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, குள்ளாய் வந்து கிளம்பிட்டு இருக்கிறாங்க. மிஸ் இந்தியா போட்டி போக போகிறாங்க. அதானே ஏதாவது ரீல்ஸ் எடுக்கணும் வா வான்னு உயிரை வாங்கினாங்க. அதான் சரி, இன்றைக்கி நம்ம வீட்டில் இருந்தாலே உருப்படியாக தான் வேலை செய்யணும். ஒன்று தோட்ட வேலை பார்க்கணும், இல்லைனா வீடியோ எடுக்கணும், அது இல்லைனா வேறு எதாவது ரெடி பண்ணணும்.
ஆமா,
அதான் இன்றைக்கி வந்து வீடியோவை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். போய் ரீல்ஸை ஒரு 4-5 எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம வேலைக்கு போகிறப்ப ஒன்று ஒன்றா அப்படியே அப்லோட் பண்ணி விட்டுக்கலாம்.
அதனால வீட்டுல இருக்கும்போது அதிகமா எடுத்துக்கலாம்.
எடுக்கலான்னா கிளம்புவோம். ஒவ்வொரு டைமும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுது. இன்றைக்கி எந்த பிரச்சனையும் இல்லை. சிவாவும் ஸ்கூலுக்கு போயிட்டான், நானும் அப்புறம் வீட்டில் தான் இருக்கேன். எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கும். அப்படியே வீடியோலாம் இன்னும் காலையிலேருந்து சாப்பிடல. காலையிலேருந்து இட்லி சாப்பிட்டோம் பாருங்க, அதோட சரி. நீங்கள் ஏன் இப்போ நான் திடீர்னு சொல்லிட்டேன்னா, வீட்டில் இருந்தால் 2 வாட்டி சாப்பிடுவேன்.
கால்
காலையில் ஒரு டைம் சாப்பிடுவேன், 12 மணிக்குள்ளே ஒரு வாட்டி சாப்பிட்ருவேன். அதனால தான் நான் அதை சொல்லிட்டேன். எதுக்கு சிரிக்க, எதுக்குடி சிரிக்கிற?
காலைல சாப்பிடலன்னு மறந்து போய் சொன்னேன்.
இல்லை இல்லை, நான் வீட்டில் இருந்தாலும் 2 வாட்டி சாப்பிடுவேன்.
அதுக்காக.
இப்போ கொஞ்சம் வெயிட் போட்டேன் வெயிட் போட்டேன்னீங்களா, அது காரணம் அதுதான். நான் 2 வாட்டி சாப்பிடுவேன். அது சாம்பார்லாம் வச்சா சொல்ல தேவையில்ல, அடிச்சு நவுத்து. எனக்கு சாம்பார் ரொம்ப பிடிக்கும், கோஸ் சாம்பார். அதனால 2 வாட்டி சாப்பிட்ருவேன். சரி, நம்ம இருங்க, ரீல்ஸ் எடுத்து முடிச்சுட்டு வரேன். அடுத்த பஞ்சாயத்து எங்களுக்குள்ள என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கண்ணாடியை வச்சு தான் நம்ம ரீல்ஸ் பண்ணுறோம். இதை யார் செட் பண்ணுறா அப்படிங்கிறதுல ஒரு பஞ்சாயத்து. புடி போ புடி போங்கிறாங்க. ஸ்டாண்ட் எடுத்துருவாங்க போங்க. அது உங்கள் வீடியோவில் பார்க்க ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. ஆனால் அதை செட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டங்கிறத இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. நம்மள்ட்ட இருக்கிறது கண்ணாடியும் சின்னது, ஸ்டாண்டும் ரொம்ப குட்டி, அதனால் ரொம்ப ஒன்றும் பெருசாக செய்ய முடியாது. இருங்க அப்படியே மேடம்,
ஃபேனை யார் நிறுத்துவா?
நான் தான் நிறுத்தணும், ஓடட்டுமே. உங்கள் தாத்தாவை கரண்ட் பில்லு கட்டுறாரு. இப்போது இதை வச்சுட்டோமா, அந்த கண்ணாடி எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்களா? ஏம்மா அதை அழுக்க தொடையாம்மா, ரிங் லைட்டை போட்டுக்கிறேன்.
தொடைக்கிறான்.
ஏதோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம எடுத்து போடுவோம் ரீல்ஸ். அது செயினை பாருங்கள் குள்ளாய்க்கு, ஆன்லைனில் அந்த ரீல்ஸுக்காகவே மேடம் வாங்கி வாங்கி வச்சுருக்காங்க அதெல்லாம்.
ஆமா, ஆனா பண்ணுன பாடுதான் கிடையாது. இந்தாம்மா.
இந்த வரேன்.
ஐயோ, இது எனக்கு சுத்தமாக ஃபிட் பண்ண வரலங்க. உண்மையாக டென்ஷன் ஆகுது. நானும் வச்சு வச்சு பார்த்தா நம்மளுக்கு செட் ஆகலை.
அவளுக்கு மட்டும் இல்லை, எனக்குமே இது அடிக்கடி ஃபிட் பண்ணுறதுல குழப்பம் வரும். என்னன்னு கேட்டீங்கன்னா
நம்ம ஸ்டுடியோ பாருங்க, இதுதான் மேலே பார்க்காதீங்க, இதுதான் நம்ம ஸ்டுடியோ. கண்ணாடியை உடச்சிடாதப்பா.
ஸ்க்ராட்ச் ஆகிட்டீங்க நீங்கள் பேசி பேசி. உங்களுக்கு தனியாக வைப்பரே வாங்கி கொடுத்தாலும் நீங்கள் இதை சரியாக வச்சுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதான் வீணாக்கி வைக்கிறதா செல்ல. அதான் அந்த ரீல்ஸு கீல்ஸு எல்லாத்தையும் எடுத்து முடிச்சாச்சுங்க. நான் வீடியோ போடுறதே வந்து ஒரு ஈஸியான விஷயங்கிற மாதிரி நானும் ஸ்டார்டிங்கில் யூடியூப் ஆரம்ப புதுசில் நினச்சேன். அப்புறம் நிறைய பேர் கமெண்ட்டில் சொன்னாங்க. ஆனால் அதுதாங்க இருக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது. மைண்டு வர மாட்டேங்குது, ட்ரெஸ்ஸிங் மாற்றணும், அது இதுன்னு எக்கச்சக்கமான வேலை இருக்குது. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுங்க. இதுக்கு மேலே நான்
மருதாணி வைக்க போகிறோம், வாங்க என்ன அப்படியே பார்க்கலாம்.
அரைக்கிறா மருதாணியை.
ஆமாம்,
சார்ஜர் கேட்பாம அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்கு. ஆஹா
சார்ஜர் வேற வீணா போச்சுங்க. நடுராத்திரி பைத்தியம் மாதிரி கேட்டதையே கேட்குற. போய் இப்போ 10 மணிக்கு மேலே சார்ஜர் வாங்கிட்டு வரட்டுமா, என்னாச்சுன்னு பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறேன். அப்படியே சரியாயிடுச்சு. தண்ணி பட்டா
சரி, எல்லாம் அவளை தண்ணி பட்டால் இந்த மோட்டோ சார்ஜர் சார்ஜே ஏறாதுங்க. முக்கியமாக டர்போ ஒர்க் ஆகாது, பவர் மட்டும்தான் ஆன் ஆகுது. ஊக் சார்ஜிங் வேலை செய்யலை. சார்ஜர் கேபிள் கேட்டால் வந்து அதே 400 ரூபா 600 ரூபா சொல்கிறாங்க. மண்டையோட சேர்த்து 1700 ரூபா வருது ஒரிஜினல் சார்ஜர்.
முன்னெல்லாம் மருதாணி ஆசைப்பட்ட உடனே வச்சிருவேன். ஏன்னா பக்கத்து வீட்டில் இருக்கும். இப்போ பக்கத்து வீட்டில் வெட்டிட்டாங்க.
வெட்டிட்டாங்க.
அதனால நானும் கிட்டத்தட்ட ஒரு மாசமா ஆசைப்பட்டு கேட்குறேன், எங்கேயுமே இல்லை இங்கே.
ஃபுல்லாக பண்ணுற வேலை எல்லாமே இடக்கு முடக்கு வேலையாகவே இருக்குங்க. மருதாணி வைக்கலாமா என்னன்னு தெரியல, எடுத்து வச்சிட்ருக்காங்க மேடம்.
ரொம்ப நேரம் வச்சா சளி பிடிக்குங்கிறதுனால தாங்க சும்மா பகல்லையே. முன்னெல்லாம் நான் நைட்டில் வச்சுக்கிட்டு தூங்குவேன்.
ஆசையாக இருக்காம்மா அவளுக்கு இதை வச்சுக்கிட்டு. சரி,
ஒரு டைம் ரொம்ப காய்ச்சலுங்க, சளி ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு. நைட்டில் வச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு. சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டில் எல்லாருமே மருதாணி வச்சு நைட்டில் தான் வைப்பாங்க, அப்படியே தூங்கிடுவாங்க. அப்போ தான் நல்லா பிடிக்கும்னு.
ம்
செம்மையாக உடம்பு சரியில்லை. அதுலேருந்து ஆசைக்கு மட்டும், அதுவும் குழந்த பிறந்ததுக்கப்புறம்.
எனக்குமே மருதாணி வச்சா ஒத்துக்காது. சைனட்டிஸ் இருக்கிறதுனாலன்னு நினைக்கிறேன். இது ஜுரம் வந்துடும்.
அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு ஸ்ட்ரென்த் அதிகமாக இருந்தது. குழந்த பிறந்ததுக்கு அப்புறம் தான்.
அதுக்கு முன்னாடி எப்படின்னு கேட்டிங்கன்னா லாரி அப்படியே பரட்டி போட்டுருவா. இப்போ காரை தான் பரட்டி போடுவா. அதான் வேறு ஒன்றும் கிடையாது. ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் குறைஞ்சிச்சு அதானம்மா? ஆ ஆமாம். அப்புறம் இன்றைக்கி முக்கியமாக எனக்கு வேலை இல்லாத காரணம் என்னன்னு சொல்லியிருந்தேன்னு சொன்னார்ல உங்கள்கிட்ட. இங்கேருந்து வேலைக்கெல்லாம் போயாச்சுங்க. அங்கே போனால் கல் இல்லை, ஒரு கொத்தனாருக்கு தான் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அப்புறம் கொஞ்ச நேரம் நானும் உட்காந்து உட்காந்து பார்த்தேன். அப்புறம் நான் போயிட்டு வரேன்னா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். அதே என்னடா போயிட்டு வரமேன்னு ஒரு மாதிரி தான் இருந்தது. அப்புறம் என் கூட வந்தவங்க வந்ததுமே ரொம்ப இது பண்ணாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும், ஒரு ஆளுக்கு தான் வேலை இருக்குது, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தால் இங்கே அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கூப்பிட்டு போனான் ஒரு வேலையை. அங்கே போயிட்டு வண்டிக்கெல்லாம் இழுத்து விட்டு அப்புறம் அங்கே ராஜாரன் ஒருத்தர் இருக்காரு, அவர் கடைக்கு போய் டீயை குடிச்சிட்டு வந்து உட்காந்தேன். அதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக என்னடா ஊர் சுற்றிட்டே இருக்க வெட்டியா வீட்டில் உட்காந்துட்டு ஏதோ வீடியோ எடுறான்னு சொல்லி தான் இவ்வளோ வேலையும் இந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்கோங்க. அவ்வளோதாங்க இருக்குது இந்த விளாக். இதுக்கு மேலே என்ன
நான் தொப்பிலாம் போட்டுட்டு காட்டுறேன் மருதாணி நீங்க.
மருதாணி யாருமே வச்சதே இல்லை. இவங்க தொப்பி போடுறாங்களாம், காட்டுறாங்களாம்.
நல்லா இருக்கும்.
ஃபுல்லாக தொப்பிலாம் போட்டியாம்மா? ம், காட்டுமா.
போட்டாச்சுங்க, நல்லா இருக்கு.
ஆனால் திரும்ப திரும்ப நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா டெலிவரி டேட்டு இதே தான் கேட்குறாங்க. நிறைய பேர் சரியாக நம்ம வீடியோவை பார்க்கலன்னு நான் நினைக்கிறேன். அதில் எல்லா வீடியோலையும் சொன்னால் உங்களுக்கு ஒரு மார்க்கு.
ஆமாங்க, அதே மாதிரி ஷார்ட்ஸ்லயுமே சொல்லியாச்சு.
நான் விடுங்க, அதை தனியாக போஸ்ட்டு போடு.
போர் கடுப்பாவும் கடுப்பு அடிக்குங்க, அதனால
ஆமாம் சரி, அடுத்து என்னம்மா அப்புறம்?
மருதாணி.
அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நைட்டு வெடித்த சோறை வச்சுருந்தா சாப்பிட்றதுக்கு என்னன்னு கேட்குறேன். நீ தான் வேலைக்கு போயிட்டு என்ன பண்ண, திரும்ப வந்துட்டு அப்புறம் நான் 2 மணி நேரம் உட்காந்து இப்போ கதை சொல்கிறான்.
ஏங்க
அந்த சாம்பாரை ஃபுல்லாக நான் தான் சாப்பிட்டு முடிக்கணுமா 2 நாளானாலும்.
வேலைக்கு போனா அதிகமா நான் சோறு ஆக்க மாட்டேங்க. பழைய சோறு ஆகுது, யாருமே சாப்பிட மாட்டேங்கிறோம் அப்படிங்கிறதுனால எனக்கு எப்பயாவது தோணுச்சுன்னா சாப்பிடுவோம். இவர் வேலைக்கு போயிட்டு நைட் டைம்ல பழைய சோறு சாப்பிடக்கூடாது. அதனால எனக்கு சிவாவுக்கு மட்டும் கரெக்டா வடிப்பேன். அதுல மீறதை நான் சாப்பிட்டுட்டு படுத்துப்பேங்க. அதனால இன்னைக்கு சோறு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
ம், அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே என்னால் எந்த வீடியோவும் உண்மையை சொல்லிடுறேன், ஷூட் பண்ண முடியல. இந்த 8 நிமிஷம் வீடியோ எடுக்கிறதுங்கிறது கஷ்டமாக இருக்குங்க. என்ன எடுக்கிறது, ஏது எடுக்கிறது அப்படின்றதுலேயே ஒரு மைண்டு போயிடுது. ரெண்டாவது நம்ம வீட்டு உள்ள அதிகமாக இங்கே வெளியிலையும் போகிறது இல்லையா, அதனால மூளை வேலை செய்யலை. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஊர் ஊராக சுற்றிருப்பேன், எங்கேயா வீடியோ போட்டிருப்பேன். என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரிலங்க.
அப்பெல்லாம் வந்து நார்மலா இருந்தா இதா இல்லை, அது பேர் என்ன, ப்ரெக்னெண்டா இல்லை, அதனால அங்கேயும் இங்கேயும் சுற்றணுவாங்க.
அது பேர் என்ன?
இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எங்கேயும் போக முடியாத சூழ்நிலை, அதனால போக முடியல. ஆகாய தாமரையா என்னென்னமோ பறிச்சுட்டு வருவோம் கோயிலுக்கு போகிற வழியில, பிரண்டை கிரண்டை.
இல்லை இந்த வாட்டியே சரி நம்ம ஊரில் போயிட்டு நல்ல வீடியோஸ்லாம் போடலான்னு பார்த்தா கடைசியில் அங்கேயும் அதுக்கு மேலேங்க தண்ணி இல்லை, நிறைய வறண்ட மாதிரி மாறிடுச்சு.
ஆனால் குளத்துள்ள நம்ம ஒரு டைம் கூட அந்த இதில் இறங்க விடுறதே இல்லைல்ல வீடியோவில்.
இறங்கல போகிறதில்ல. இல்லை இந்த வாட்டிலாம் போவோங்க. இந்த வாட்டி டெலிவரி போகிறப்போ முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது பழைய அந்த காட்டு வாசி மாதிரி வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் வாழ முயற்சி பண்ணோம்.
ஆமாம்,
ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அந்த மாதிரி இருந்ததெல்லாம்.
இந்த டைமே குளத்துள்ளலாம் இறங்கலான்னு தான் பார்த்தேன், வேணாம் நமக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரும் இல்லை இப்போ அதிகமாக சுற்றுறது இல்லை. தனியாக போனாலும் சரி தான், தனியாக அந்த வாட்டிலாம் போய் நிறையா அந்த மாதிரி வீடியோஸ் போடணும்.
அதுவும் இல்லாமல் போன வருஷம் இந்நேரம்லாம் நவாப்பழ சீசன் தானே அம்மா,
அப்போல்லாம் செம்மையாக இருந்ததுங்க. அப்போ நாவ மரத்துலேயே உட்காந்து நாவ பழம் தின்னுட்டு கைலி ஃபுல்லாக பிச்சுட்டு வருவேன்.
வீடியோ போட்டோம். இந்த வருஷமும் இன்னும் லாஸ்ட்டு வர வெள்ளிக்கிழமை போனப்போ தானே போன டைமு.
ம்,
இந்த வருஷமும் கண்டிப்பாக நான் போக மாட்டேன், இவர் மட்டும் போய் நவாப்பழம் ஏகப்பட்டது பிச்சுட்டு வரணும். சரியாமாம்மா?
என்ன இருந்தாலும் அந்த கிராமத்து வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை தான். இங்கேயும் நல்லா தான் இருக்குது. பெண்ணாடத்தெல்லாம் குறை சொல்லவே முடியாது. இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் ஏன்னா அங்கே என்னால் போக முடியல, வீடியோஸ் எடுக்க முடியல. அங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்போம். காட்டுவாசி மாதிரி மீன் பிடிக்க போகிறேன், ஆமை பிடிக்க போகிறேன், தவக்குள்ள பிடிக்க போகிறேன், நண்டு பிடிக்க போகிறேன், நத்தை பிடிக்க போகிறேன், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்போம்னு வச்சுங்களேன். இங்கே அது முடியாது. இங்கே வந்து சோம்பேறி ஆகிட்டேன். வேலைக்கு போகிறேன், வேலைக்கு போய்ட்டு வந்து தூங்குறேன். வேலை இல்லைன்னா அதை பாருங்க, இந்த மாதிரி வீட்டில் உட்காந்து ஏதாவது வீடியோ பேசி போடுறேன்.
ஆமாம்.
இப்படியே லைஃப் போயிட்டுருக்கு. இது மாதிரியே போயிருமோன்னு ஒரு பயமாக இருக்குது. என்ன தான் பண்ணி எப்படி மேலே வர போகிறோன்னே தெரிலங்க. அவ்வளோதான் வீடியோவும் அவ்வளோதான். மறந்துடாமல் புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோஸ் போடலாங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சாலும் சொல்லுங்கள். அது மாதிரி ட்ரை பண்ணுறேன் நான்.
பாய் கட்டுமா.
பாய்ங்க.